வணக்கம். செல்வகுமாரின் வானிலையும் அறிவியலும். வரக்கூடிய நாட்கள் வானிலை எப்படி இருக்கும்? மூடுபனி, பனிப்பொழிவு, குளிர், வெயில், மழை ஆகியவை வரக்கூடிய நாட்கள் எங்கே எப்படி அமைய போகிறது? வானிலை அமைப்பு ஏற்படுத்தும் செயல்பாடுகள் என்ன? இணைந்திருந்து அறிந்திருந்து புரிந்து விலகுக. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 17 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கையின் தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில், அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் இணையும் இடத்துல தொடங்கி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வரை நீடிக்கிறது. இதற்கு அடுத்ததாக ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா சுமத்ரா தீவு ஒன்று இருக்கும். இருவேறு நிகழ்வுகள். சுமத்ரா தீவு அருகே மேலும் ஒரு நிகழ்வு வந்திருக்கு. அதுதான் நம்ம 18ஆம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த ரெண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து வரக்கூடிய 20ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில முதல் நிகழ்வுக்கும் இரண்டாவது நிகழ்விற்கும் தொலைவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால, நெருக்கமா இருந்தா கூட பரவாயில்லை, மத்திய வங்கக்கடல் பகுதியிலேயே நீடித்திருந்தால் பரவாயில்லை, இலங்கையை நெருங்கி இருக்கிற காரணத்தினாலே இது தனியாக குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிக்கு நகர்ந்தும் அந்த நிகழ்வு, அதாவது 18ஆம் தேதி எதிர்பார்த்த நிகழ்வு அப்படியே அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி, அதாவது ஒன்றிணைந்து வரக்கூடிய 20ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கின் வடக்கு பகுதியில் அமைந்து தமிழ்நாட்டின் கரையோரத்தை நெருக்கமாக அமைந்து மழைப்பொழிவை 20ஆம் தேதியிலிருந்து தொடக்கம்னே ஏற்கனவே அறிவிக்கை கொடுத்திருக்கிறோம். அதற்கு முன் இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், வெயில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். மழை எப்படி, நாளை எப்படி, அதாவது வெயில் எப்படி, குளிர் எப்படி, பனிப்பொழிவு எப்படி. மழை நாம ஏற்கனவே சொல்லிட்டோம், 19ஆம் தேதிக்கு பிறகுதான் 18ஆம் தேதி இலங்கைக்கு, வட இலங்கை 19ஆம் தேதி, இன்றைய இலங்கைக்கு தொடங்கிடுச்சு 17ஆம் தேதி தென்கிழக்கு இலங்கையில. இது தமிழ்நாட்டிற்கு வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எப்படி ஏற்படுத்தும், மழை தொடக்கம் நேரம் எப்பொழுது என்பதையும் அறிவியலோட இணைத்து பார்ப்போம். இப்போ குளிர் வானிலை நிலவுகிறது டெல்டாவில் இந்த அதிகாலை நேரத்துல. ஆனால் நேற்றைக்கு கொஞ்சம் மூடு பனி இருந்துச்சு. இன்றைக்கு மூடு பனி டெல்டாவில் குறைவா இருக்கு, பனிப்பொழிவு இருக்கு, கடுமையாக மூடி இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறு கொடுக்கும் மூடுபனி அல்ல. ஆனால் பனிப்பொழிவு இருக்கு, குளிர் இருக்கு. ஆனால் இது மூடுபனி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உயரழுத்தம் நேற்றைக்கு ஆந்திர பிரதேசம் ஒடிசாக்கு இடைப்பட்ட பகுதியில் நீடித்திருந்தது. இன்றைக்கும் கொஞ்சம் விலகி, அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் நீடித்துக் கொண்டிருக்கு. ஆக இந்த உயரழுத்தத்தோட எண்டிங், அதாவது உயரழுத்த காற்று தரையை தொடும் இடம், அது மசூலிப்பட்டினம் முதல் சென்னை வரை இருக்கு. அதாவது உயரழுத்த காற்று தரையை தொடும் இடம் மசூலிப்பட்டினத்திலிருந்து சென்னை வரைக்கும். அதே நேரத்துல வடக்கு கடலில் இறங்கி வரக்கூடிய இமயமலை குளிர்காற்று அதே இடத்துல ஏறுற காரணத்தினால விஜயவாடா, மசூலிப்பட்டினம் இந்த பகுதி தொடங்கி சென்னை வரைக்கும், திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கிருஷ்ணா மாவட்டம் வரைக்கும் உள்ள இடைப்பட்ட கடலோர மாவட்டங்கள் மூடுபனி காணப்படுது. தமிழ்நாட்டின் அதுக்கு சென்னைக்கு தெற்கே பனிப்பொழிவு இருக்கு, பெரிய அடர் மூடுபனி இல்லை, மூடுபனி இருக்கு லேசாக. தெற்கே வர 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 அந்த மூடுபனி என்பது குளிர் பனியாக மந்தமான ஒரு பனிப்பொழிவாக இருக்கு, அவ்வளவுதான் பனிப்பொழிவு இருக்கு. இது காரணம் உயரழுத்தம். உயரழுத்த பனிப்பொழிவும் கீழே இறங்க, உயரழுத்த குளிரலையும் கீழே இறங்க, இமயமலை குளிர்காற்றும் ஒன்றிணைந்தால் அது மூடுபனி. அந்த செயல்பாடு திருவள்ளூரிலிருந்து விஜயவாடா வரைக்கும் நடைபெறுகிறது. ரைட். தமிழ்நாட்டிற்கு குளிர் வானிலை. இந்த பகல்ல என்ன ஆகும்? வெயில் அதிகரிக்கும். ஏன்? வறண்ட காற்று, அதாவது குளிர் காற்று தான் ஏறுது. வெயில் அதிகரிச்சிருந்தாலும் உள் மாவட்டங்கள்ல போய் தான் அதிகமான வெயிலை கொடுக்கும். எங்க? ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் வடக்கு பகுதி, ஈரோடு தெற்கு, ஈரோடு இந்த பகுதியில போய் கொஞ்சம் வெயில் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா இந்த சென்னையில நுழையக்கூடிய, சென்னைக்கும் டெல்டாவிற்கும் இடையே நுழையக்கூடிய அந்த குளிர்காற்று, அதுல இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மை வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வறண்ட காற்றா அது நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டத்துக்கு போய் அங்க போய் 30 டிகிரிக்கு மேல வெப்பத்தை கொடுக்கும். 30 டிகிரிக்கு மேல வெப்பநிலையை உயர்த்தும். அங்கதான் ஒரு கோடை காலம் போல இன்றைக்கு தெரியும். ஆனால் கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இதமான வெப்பம், வெயில் இருக்கும், சுடும், ஆனா அனல் இருக்காது. அனல் எப்படி ஏற்படும்? கடலோரம் நுழையக்கூடிய அந்த நீராவி காற்று, குளிர்காற்று, குளிர்காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பமடைந்து மேலே போயிட்டுனா வறண்ட காற்றாக, ஈரப்பதம் இல்லா காற்றாக திருச்சியை தாண்டி மேற்கே போகும். அது பாலக்காடு கணவாய் வழியா அரபிக்கடலுக்கு போகும். அங்க போய் அது அங்க இருக்கக்கூடிய குளிர்ந்த காற்றோட இணைந்து கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கேரள கடலோரத்துல மழையை கொடுக்கும். அது இடிமழைப்பொழிவை கொடுக்கும். அது வேற. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் எங்க இருக்கும்? ஈரோடு, திருப்பூர் வடக்கு, அப்புறம் கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்கள்ல கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கும் இன்றைக்கு. இப்படித்தான் இருக்கும் வரக்கூடிய நாட்கள். ஏன்னா இந்த காற்று இங்க நுழைஞ்சு இங்க இப்படித்தான் போகுது, புரியுதுங்களா? ஆனால் நிகழ்வு வந்தாலும் நீ கிழக்கு காற்று நேரடியா ஈரோடு வரை போவதற்கு 20ஆம் தேதி மாலை வரைக்கும் இந்த 18, 19, 2 எல்லா நாளுமே வெயில் அதிகமாக தான் இருக்கும். டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இதமான வெப்பம், தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இதமான வெப்பம். அதாவது வெயில் வெளிச்சம் அதிகமா இருக்கும், பிரைட்டா இருக்கும். அதிக வெயிலை அனுபவிக்காதவர்களுக்கு, குளிர் சாதனத்திலே இருப்பவர்களுக்கு ரொம்ப வெயிலா தெரியும். ஆனால் வெயில் கொஞ்சம் கூடுதலா இருப்பது போல உணரப்படும். மரங்கள் இல்லாத இடங்களுக்கு போனால் வெயில் கூடுதலா உணரப்படும். ரைட். நாளையும் இப்படித்தான். நாளைய, அதாவது நாளை 18ஆம் தேதி, 19ஆம் தேதி கிழக்கு காற்று வந்துடும். அப்போ டெல்டாவிற்கு தெற்கே டெல்டா தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் கிழக்கு காற்று வரும். அதுல அவ்வளவு வெயில் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் மிக்க காற்று. அந்த காற்று அது ஏற்கனவே நீர் ஆவியா தான் வருது, கீழ் ஆவியா தான் வருது, இதற்கு மேல் ஆவியாகாது, ஆவியா தான் வருது. அந்த ஆவியாகக்கூடிய காற்று தான் மேற்கு நோக்கி போய் மேற்கு மாவட்டங்கள்ல மேகமூட்டத்தையே 19ஆம் தேதி ஏற்படுத்த தொடங்கினோம். தென் மாவட்டங்கள்ல மேகமூட்டத்தை ஏற்படுத்த தொடங்கினோம். ஏன்னா இந்த போதுமான குளிர்விக்கும் காற்று இல்லாத காரணத்தினால 20ஆம் தேதி இரு காற்று இணைவு கடல்லையே நடக்கும். என்ன சிஸ்டம் நெருங்கிறோம், கடல்லே நெருக்கி இடைமறித்து நீராவியை கிழக்கு காற்றையும் தெற்கு காற்றையும் இடைமறித்து மழைப்பொழிவை 20ஆம் தேதி ஏற்படுத்தும். அப்படியே தப்பி வரக்கூடிய நீர் மேகம், அதாவது குளிர் நீராவி காற்று, தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று மேற்கே போய் சந்திப்பை ஏற்படுத்தி மழை மேகங்களை உண்டு பண்ணும். ஆக 20ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழைக்கு சாதகம். நீராவி காற்றும் குளிர்காற்றும் அரபிக்கடல் காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மரங்களாலும் குளிர்வித்து தென் மாவட்ட பகுதிகளில் தென் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்று நிகழ்வால் சுழன்று ஈர்க்கப்பட்டு மேற்கு நோக்கி செயல்படுத்தி மழை மேகங்களை உண்டு பண்ணும். அதே நேரத்தில் வரும் வழியிலேயே அது கடல்லையே நீராக மாறிவிடுகிறது. முழுமையாக நீராக மாறுவது கடலிலேயே நடைபெறுகிறது. கொஞ்சம் 25% தப்பி வருவதுதான் தமிழ்நாட்டின் தரைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. இதுவே ஒரு பருவமழை காலமாக இருந்தால் என்ன ஆயிருக்கும்னா, இந்த கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் நீராவி காற்றாக இருக்கும், தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் நீராவி காற்றாக இருக்கும். ரெண்டும் உள்ளே நுழைந்த பிறகுதான் அது வட இந்திய குளிர் அலையால மழை மேகங்களை ஏற்படுத்தும். ஆனால் இப்பொழுது வட அரைக்கோளம் குளிர்ந்திருக்கிற காரணத்தினாலே வடக்கிலிருந்து வரக்கூடிய வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்றாக வந்து கடலிலேயே இடைமறித்து மழை மேகங்களை உண்டு பண்ணி மழையை மாற்றுகிறது. இப்படித்தான் ஒரு நிகழ்வு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துல கடல்லையே இருந்து குளிர்காற்றை பெற்று மழை மேகங்களை உண்டு பண்ணி வட்டமடித்துக் கொண்டு இறுதியில அது பாலக்காட்டு கணவாய் வழியாக போனதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆகவே இடைமறிக்கும் காற்று இருக்கிறது. இதனால மழை கடலில் அதிகமாக பெய்யும், தரையிலும் பொழியும். தரையில் பொழிவது அளவாக இருக்கும், மேற்கேயும் இருக்கும் தெற்கேயும் இருக்கும். தெற்கே போவது சுழன்று இழுக்கக்கூடிய நிலநடுக்கோட்டின் வெப்ப நீராவி குளிர்விக்க சாதகம் இல்லாமல் தெற்காகவே முதல் நிகழ்வுன்னு சொல்லலாம். அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு நிகழ்வு இருக்குல்ல பார்த்தீங்களா? டெல்டாவில் நுழைகிறது, கடல்ல குளிர்விக்கும், வடக்கையும் அனுப்பும், கடல் வடகடல் டெல்டாக்குள்ளேயும் அனுப்பும். ஆனா தெற்கே இருக்கக்கூடியது கொஞ்சம் குளிர்வித்து அப்படியே மேற்கு நோக்கி அனுப்பி மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட உள்பகுதிகளில் மரங்களாலும் அரபிக்கடல் காற்றாலும் குளிர்வித்து மழை மேகங்களை உண்டு பண்ணி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். ஆகவே நிகழ்வு செட்டிங், இந்த செட்டிங் மழை காலத்தில் இருந்திருந்தால் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். இப்பொழுது வந்திருக்கிற காரணத்தினாலே கடலிலே குளிர்வித்து கடலிலே அதிக மழை, தரையிலும் மழை உண்டு, கனமழை உண்டு, மிதமான மழை, சற்று கனமழை எல்லாம் உண்டு. ஆனால் வெவ்வேறு இடத்துக்கு இடம் அருகருகே மழை பொழிவின் அளவும் பரப்பு மாறுபடும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. தொடக்கம் 20ஆம் தேதி, மேற்கே 20ஆம் தேதி, உள்ளே 20ஆம் தேதி, வட உள்ளே 21, 22, 23, வடகடலோரம் மற்றும் கர்நாடக ஆந்திர எல்லையோரம் 22, 23, 24 தேதிகளில் இருக்கும். மார்ச் 2ஆம் தேதி வரையும் நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு இங்கே குழப்ப வானிலையும் தூறல் வானிலையும் நனைக்கும் மழை வானிலையும் மேகமூட்ட வானிலையும் எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு மார்ச் 2 வரை தமிழ்நாட்டிற்கு மழை வானிலையை கொடுத்து கொண்டிருக்கோம். நிகழ்வு நெருங்கி வந்து வடகடலோரம் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திற்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அறுவடை விவசாயிகள் 19க்குள் அறுவடையை முடியுங்கள். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் முதிராவிட்டால் கவலைப்படாதீர். இந்த மழை முடிந்த பிறகு அறுவடை பணி செய்யலாம். அதற்கு பிறகு ஒரு வாரம் இடைவெளி இருக்கும். அதற்கு பிறகு மார்ச் 8க்கு மேல ரெண்டாவது வாரத்துல மழை இருக்கு, மூன்றாவது வாரத்துல உறுதியா இருக்கு. ரெண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து 15ஆம் தேதியிலிருந்து மார்ச் 20க்குள்ள ஒரு நிகழ்வாக வர வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அதற்கு இடையில இடைவெளி இருக்கு, அந்த நாள்ல அறுவடை செய்து கொள்ளலாம். இப்படி கோடையிலும் நிகழ்வு இருக்கிறது. ஏப்ரலில் ஒன்று, மேயில் ஒன்று இருக்கு. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை. அரபிக்கடல் வெப்பம் உயர்கிறது. இதன் காரணமாக அரபிக்கடல்ல தென்மேற்கு பருவமழை காலத்துல நிகழ்வு உருவாக சாதகம். அரபிக்கடல் வெப்பம் உயர்ந்தால்தான் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். மிக வேகமாக வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. வங்கக்கடல் வெப்பம் மெதுவாக உயர்கிறது. இதனால தெற்கு காற்று வைகாசி மாதத்தில் வீசக்கூடிய காற்று தாமதமாக தொடங்கும். தாமதமாக தொடங்கினாலும் தொடர்ச்சியாக இருக்காது. வெப்பம் உயர வேண்டும். அதாவது கொல்கத்தா, ஒடிசா, அதாவது மேற்கு வங்கம், ஒடிசா பகுதிகளில் வெப்பம் மிகுந்தால்தான் வைகாசி காற்று வலுவாக இருக்கும். அது கொஞ்சம் தாமதமடையும், வேகம் குறைவாக இருக்கும். நிகழ்வு தொடங்குவது அரபிக்கு வங்கக்கடலில் தாமதம் ஏற்படும். இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை நமக்கு அரபிக்கடல் பகுதியிலிருந்து வந்து அதாவது வங்கக்கடல்ல நிகழ்வு இருந்தால் தான் அரபிக்கடல் காற்றை ஈர்க்கும். அது தாமதமாக உயர்ந்து ஈர்க்கும். அதற்கு முன் அரபிக்கடல் பகுதியில் நிகழ்வு உருவாகி அதன் மூலமாக கேரளாவிற்கும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதுதான் நம்முடைய நீண்டகால அறிக்கையாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்க. கோடை வெப்பத்தை பொறுத்த வரைக்கும் 100, 102, 104 வரைக்கும் போகும். நேற்றைக்கு 35 டிகிரி வரைக்கும் உயர்ந்திருக்குது ஈரோட்டில். ஆனால் அந்த 38 என்பதுதான் 100 டிகிரி, 38 தான் 100 டிகிரி. அந்த அளவுக்கெல்லாம் இப்பொழுதைக்கு தொடாது. தொடும் 100, 104 வரைக்கும் போகும். 105 ஒரு நாள் போகும். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் 100, 101, 102க்குள் இருக்கும். பெரும்பாலான மாவட்டங்களுக்கு 100க்குள் இருக்கும். ஒரு சில இடங்கள்ல ஏறினாலும் அது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த அனல் காற்று போல் இருக்காது என்பதையும், கடந்த ஆண்டு வெப்பத்தையும் கடந்த ஆண்டு மழைப்பொழிவையும் கடந்த ஆண்டு கோடையையும் கற்பனை செய்து கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.